அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி செங்குந்தர் முதலியார். பெயர் வித்யா. வயது 26. படிப்பு பிஎஸ்சி. வேலை ஐடி. சம்பளம் 1.5 லட்சம். ராசி ரிஷபம். நட்சத்திரம் மிருகசீரிஷம். லக்னம். நிறம் சிகப்பு. உயரம் 5.5. எடை 50. தந்தை பிசினஸ். தாய் குடி. உடன் பிறந்தார் தம்பி ஒருவர். சொந்த இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு கோவை, திருப்பூர் மாவட்ட பகுதியில் சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ள.